இப்ப என்ன கேக்குறீங்க? இப்ப வந்து இப்ப சவுதிக்கு நம்ம போறோம், அங்க உள்ள ஆலிம்கள் வந்து என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி சிறுக்கு வைக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களை பின்பற்றி தொழுவலாமா என்ற ஒரு கேள்வி என்ன செய்யறீங்க, கேட்கறீங்க. நீங்க எவ்வளவு கூட கேட்கறீங்க. இன்னும் சில பேர் என்னவெல்லாம் கேட்டிருக்காங்க தெரியுமா? அப்ப புகாரி முஸ்லீம்லாம் சிறுக்கு சிறுக்கு சிகரை பத்தி எழுதியிருக்கிறாங்களே, அவங்க எல்லாம் முஷ்ரிக்கா, இவங்க எல்லாம் முஷ்ரிக்கா என்று இதை கொஞ்சம் கூடுதலாக டெவலப் பண்ணி என்ன இருக்காங்க பல பேரு. ஒரு அறிவுபூர்வமாக கேள்வி கேட்பதாக நினைத்துக் கொண்டு இந்த மாதிரி எல்லாம் கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். நிரூபிச்சிட்டீங்கன்னு சொன்னா அது சவுதியா இருந்தவர் எதுவா இருந்தா எங்களுக்கு என்ன, கூடாதுன்னா கூடாதுதான். அது சவுதியா இருந்தவர் எதுவா இருந்தா எங்களுக்கு என்ன, கூடாதுன்னா கூடாதுதான். அது சவுதியா இருந்தவர் எதுவா இருந்தா எங்களுக்கு என்ன, கூடாதுன்னா கூடாதுதான். சிற்கு சிற்கை நம்பினால் சிகர் வந்து மனிதனை மனிதன் அல்லாஹ் போல செயல்படுவான் என்று நம்பினால் அது அப்பட்டமான சிறுக்கு தான், அவனை பின்பற்றக்கூடாது என்றால் தீர்ப்பை வந்து ஆதாரத்திலிருந்து முடிவு செய்யணும். நம்ம இந்த எப்படி நம்மளுடைய பலவீனம் எப்படி இருக்கிறது என்று கேட்டால், அப்ப சவுதிக்கு போனால் அப்ப அவனை பின்பற்ற சிறுக்கு வைக்கிறான்னு சொன்னா விட்டுட்டு போ, தனியா தொழுதுட்டு போன என்ன? அப்ப சவுதிக்கு போனால் அப்ப அவனை பின்பற்ற சிறுக்கு வைக்கிறான்னு சொன்னா விட்டுட்டு போ, தனியா தொழுதுட்டு போன என்ன? அப்ப சவுதிக்கு போனால் அப்ப அவனை பின்பற்ற சிறுக்கு வைக்கிறான்னு சொன்னா விட்டுட்டு போ, தனியா தொழுதுட்டு போன என்ன? அது பெரிய பிரச்சனையா? அது அது ஒரு மேட்டரே கிடையாது. அவர் புகாரியோ முஸ்லீம் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி எந்த ஒரு ஆர்குமெண்ட் யாரும் வைக்கவும் இல்லை, அவங்கள்ட்ட இந்த கொஸ்டின் பண்ணவும் இல்லை, அவங்க எதுக்கு பதில் சொல்ல முடியாம திணறி தடுமாறி போகவும் இல்லை. எல்லாரும் அப்படி கண்டுக்கிறா போயிட்டு இருந்தாங்க. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து ஒரு யூதர் வந்து சொல்லி காட்டும் போது தெரிந்து கொண்டார்களோ சில விஷயங்களை, அந்த மாதிரி பல பல வருடங்களுக்கு பிறகு ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒரு காலத்தில் சுட்டி காட்டுகிறார்கள். அதனால வந்து சவுதியில உள்ள எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சவுதியில உள்ள அந்த அரபு மொழியில் இந்த வாதங்கள் எல்லாம் அவர்களுக்கு போய் இதெல்லாம் எடுத்து வைக்கப்பட்டு ஆமா சிறுக்கு தானே என்று அவங்களுக்கும் புரிந்து அதுக்கு பிறகு மனமுரண்டா மறுத்தார்கள் என்று தெரிய வந்தால்தான் சவுதியில உள்ள அந்த அரபு மொழியில் இந்த வாதங்கள் எல்லாம் அவர்களுக்கு போய் இதெல்லாம் எடுத்து வைக்கப்பட்டு ஆமா சிறுக்கு தானே என்று அவங்களுக்கும் புரிந்து அதுக்கு பிறகு மனமுரண்டா மறுத்தார்கள் என்று தெரிய வந்தால்தான் சவுதியில உள்ள அந்த அரபு மொழியில் இந்த வாதங்கள் எல்லாம் அவர்களுக்கு போய் இதெல்லாம் எடுத்து வைக்கப்பட்டு ஆமா சிறுக்கு தானே என்று அவங்களுக்கும் புரிந்து அதுக்கு பிறகு மனமுரண்டா மறுத்தார்கள் என்று தெரிய வந்தால்தான் அவங்களை இந்த கணக்குல சேர்ப்போம். இல்லைன்னா அந்த யூதர் சுட்டி காட்டுறதுக்கு முன்னாடி சஹாபாக்கள் எந்த நிலையில் இருந்தார்களோ அந்த நிலையில் உள்ளவர்களாக அவர்களையும் அதே மாதிரி புகாரி முஸ்லீம் போன்ற இமாம்களை அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்வோம்.
அது சவுதியா இருந்தவர் எதுவா இருந்தா எங்களுக்கு என்ன, கூடாதுன்னா கூடாதுதான். அது சவுதியா இருந்தவர் எதுவா இருந்தா எங்களுக்கு என்ன, கூடாதுன்னா கூடாதுதான். அப்ப சவுதிக்கு போனால் அப்ப அவனை பின்பற்ற செருக்கு வைக்கிறான்னு சொன்னா விட்டுட்டு போ, தனியா தொழுதுட்டு போன என்ன?